இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே அவரை அறிந்து கொள்கிற பாக்கியத்தை நமக்கு முழுமையுமாய் தருவாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, உம்மை முழுதுமாய் அறிந்து கொள்ள எனக்கு உதவி செய்வீராக. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின புத்தகம் 4வது அதிகாரம் 34வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று உரத்த சத்தமிட்டான். அன்பானவர்களே, தேவ ஆலயத்துக்குள் அசுத்த ஆவியுடைய ஒரு மனிதன் அங்கே இருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. இப்பொழுது இயேசு தேவாலயத்துக்குள்ள வந்தவுடனே அந்த அசுத்த ஆவி பிடித்திருந்த மனிதன் அல்ல, அந்த அசுத்த ஆவி பேசத் தொடங்குகிறது. ஹல்லேலூயா. எப்படி பேசத் தொடங்குது என்று சொன்னா, இயேசுவே உமக்கும் எங்களுக்கும் என்ன? இந்த ஆலயத்துக்குள்ள நீரேன் வந்திருக்கிறீர்? அப்படிதான் கேக்குது. நீர் பரிசுத்தராகி விட்டதே, பரிசுத்தம் இல்லாத இந்த ஆலயத்துக்குள் நீரேன் வந்தீர் என்று கேட்குது. அவனுக்கு தெரியாது, அவர் அவனை விடுவிக்க தான் வருகிறார் சொல்லி. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில சத்துருக்கு தேவனை குறித்து உள்ள அறிவு என்னிடத்தில் இருக்கிறதா என்கிற கேள்வியை நான் கேட்க பழக வேண்டும். மேலுள்ள வசனம் சொல்லுகிறது, ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு மனுஷன் இருந்தான். ஹல்லேலூயா. என்ன அறிவு என்று பாருங்க சத்துருவுக்கு. என்ன அறிவு? தேவன் யார் என்பதை தெளிவாய் அறிந்திருக்கிறான். நீர் தேவனுடைய பரிசுத்தர். இன்றைக்கு மனித வாழ்க்கையில் சபையில் உள்ளவர்களிடத்தில், விசுவாசிகளிடத்தில் காணமாய் போன ஒரு காரியத்தை அவன் ஞாபகப்படுத்தி கொடுக்கிறான். ஹல்லேலூயா. ஏனென்றால் அங்கு இருக்கிறவருக்கு தெரிதில்லை இவர் பரிசுத்தர் என்பது தெரிய இல்லை. ஆனபடினால் உரத்த சத்தமாய் அவன் சொல்லிக் கொடுக்கிறான், நீங்கள் ஆராதிக்கிறவர் பரிசுத்தர்.
அவருடைய பரிசுத்தத்துக்கு முன்பாக என்னால் நிற்க முடியுது இல்லை, நானே ஓடி போயிடுறேன் அப்படி என்று அந்த அசுத்தாவி பேசுகிறது. ஹல்லேலூயா. மனிதனால, தேவனை ஆராதிக்க வந்தவனால தேவன் யார் என்று கண்டுபிடிக்க முடியாத நிலை இன்றைக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அசுத்தாவி அறிந்து கொண்டது, இவர் ஒரு பரிசுத்தர், இவருக்கு முன்பாக நான் நிற்கக்கூடாது என்னுடைய அசுத்தத்தோடு கூட இவருக்கு முன்பாக நான் நிற்கக்கூடாது, என் அசுத்தத்தை விட்டுவிடவே எனக்கு மனதில்லை, அதனால் நான் ஓடி போறேன். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில அந்த பிசாசு தேவனை அறிந்திருந்த விதம், அந்த பிசாசு தேவனை கனப்படுத்தின விதத்தில் நாம் தேவனை அறிந்த தேவனை கனப்படுத்துகிறோம்? இதுதான் கேள்வி. சற்று ஆராய்ந்து பாருங்க. தேவனுக்கு முன்பாக நம் பாவங்களை அறிக்கை செய்து அவர் பரிசுத்தமாய் இருப்பது போல் நாமும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு கற்றுக்கொள்வோம். கண்களை மூடிச்சொல்வோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் பரிசுத்தர், நானும் பரிசுத்தமாய் வாழ எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படியே உதவி செய்வீராக. இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.